ஏய் காவேரி, எழுப்பு அவள.
ஆ, உன்ன எதிரி எதிரி எதிரி, எவ்வளவு தைரியம் இருக்கும், எதிரடி, வா வாடினா வா. உன்ன.
என் செல்போனை உடைக்கலாம், ஏன் என்ன கூட நீங்க எல்லாரும் கொல்லலாம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நீங்க செஞ்ச பாவம் எல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியதான் போகுது. அன்னைக்கு உங்க எல்லாருக்கும் தண்டனை கிடைச்சே தீரும்.
ஏய், உனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம் எப்படி ஊர் முழுக்க தெரியும்? ஆவியா வந்து சொல்வியா? சொல்றி, ஆவியா வந்து சொல்வியா?
சத்யா, செத்து போனவங்க என்ன உனக்கு அக்காவோ மாமாவோ? ஊர் உலகத்துல நடக்காத அதிசயமா இப்படி பொங்கி எழற? ஏய், எங்களை பகச்சுக்கிட்டா என்ன ஆகும்னு தெரியும்ல? இப்போ ஒண்ணு கெட்டு போயிரல. நீ மனசு வச்சா இந்த ஆவுடையப்ப உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கற. இல்ல ஏய்
ஏய், உன்ன மாதிரி ஒரு கொலைகார பாவி பிச்சை போட்டு உயிர் வாழ்றதை விட உங்க எல்லாரையும் சமைச்சுக்கிட்டு பெருமையா நான் உயிரை விடுவேன். ஆனா என்ன கொன்னுட்டேன்னு மட்டும் சந்தோஷப்படாதீங்க. என் சாபம் உங்க யாரையும் சும்மா விடாது.
டேய் அர்ஜுன், பிரியமான மருமகளாச்சே, ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு பார்த்தேன். இனிமே வேலைக்காகாதுன்னு நினைக்கிறேன். Good bye Sathya.